அனைவருக்கும் வணக்கம். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் இந்த உலகை காக்க எடுத்த அவதாரங்கள் பல. அதில் மிகவும் சிறப்புடைய அவதாரம் நரசிம்ம அவதாரம். தச அவதாரங்களில் இது நான்காவது அவதாரம். இந்த அவதாரங்கள் உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சியில் அமைந்த வியப்பையும் நாம் பார்க்கலாம். முதன் முதலில் நீர்வாழ் உயிரினங்கள்தான் தோன்றின. உலகம் வாழ்வதற்கு தகுதியானதாக இருப்பதற்கு நீர் அவசியம். நீரின்றி அமையாது உலகு அல்லவா? நீரில் வாழும் உயிரினமான மீன் அவதாரத்தை எடுத்தார் ஸ்ரீமன் நாராயணர். அடுத்து நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய கூர்ம அவதாரத்தை எடுத்தார். மூன்றாவதாக வராக அவதாரத்தை எடுத்த ஸ்ரீமன் நாராயணன் அடுத்த நிலையாக மனித அவதாரத்தை எடுப்பதன் முன்னதற்காக மனித உடலும் சிங்க முகமும் இணைந்த நரசிம்ம அவதாரத்தை எடுத்தார். நரமும் சிங்கமும் கலந்த நிலைதான் நரசிங்கம். நரம் என்பது மனிதன், அதாவது மனித உருவம். இந்த உருவத்தோடு சிங்க உருவம் கலந்த ஒரு திரு உருவம்தான் நரசிம்மரின் திருவுருவம். ஆழ்வார்கள் நரசிங்கம் என்று அழைப்பதை விட சிங்கபிரான் என்று அழைப்பதில் இனிமை காண்கின்றார்கள். அவசரமாக நொடி நேரத்தில் எடுத்த அவதாரம் இது என்று சொல்வார்கள். எல்லா அவதாரங்களையும் நன்கு திட்டமிட்டு எடுத்த எம்பிரான் இந்த அவதாரத்தை எந்தவித முன்னேற்பாடும் இல்லாத நிலையில் எடுத்தான் என்பார்கள். நரசிம்ம அவதாரத்தின் இன்னொரு சிறப்பு என்ன என்று சொன்னால், அவரிடம் வைக்கப்படும் எந்த கோரிக்கையையும் எப்படி அவர் உடனடியாக அவதாரம் எடுத்து பிரகலாதனுடைய துன்பத்தை தீர்த்தாரோ அதே போலவே நொடி நேரத்தில் துன்பத்தை தீர்ப்பான். எனவே மிகுந்த கஷ்டத்தில் இருக்கிறவர்கள் உடனடி தீர்வுக்காக ஸ்ரீ நரசிம்மருக்கு பானகம் வைத்து நெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்வார்கள். நாளை என்ற பேச்சுக்கு நரசிம்மனிடத்தில் இல்லை என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நாமும் நரசிம்மருக்கு நெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்வோம். வாழ்க வளமுடன்.